Canadian Jobs Tamil YouTube தளத்துடன் இணைந்திருக்கின்றீர்கள். இன்றைய நாளுக்கான முதலாவது வேகன்சி அப்டேட் வந்திருக்கின்றது. ஹெச்ஆர் அதாவது ஹியூமன் ரிசோர்ஸ் மேனேஜர், மனிதவள அதிகாரிக்கான ஒரு வேகன்சி வந்திருக்கின்றது. கல்கரி அல்பர்டாவிலே வந்திருக்கின்ற இந்த வேகன்சியை பொறுத்தவரையிலே நேர்களே, ஒரு மணி நேரத்திற்கு முப்பத்தி மூன்று புள்ளி ஆறு ஐந்து டாலர்ஸ் சம்பளமாக வழங்கப்படும். இது ஒரு பெர்மனன்ட் ஃபுல் டைம் வேகன்சியாக இருக்கின்றது. உடனடியாக இந்த வேலை ஆரம்பிக்கப்படக்கூடியதாக இருக்கின்றது. ஒரே ஒரு வேகன்சி இருக்கின்றது. கல்லூரி கற்கை நெறிகளை முடித்திருக்க வேண்டும். ஏழு மாதங்கள் தொடக்கம் ஒரு வருடம் வரையிலான அனுபவம் தேவைப்படுகின்றது. ஆங்கில மொழி புலமை அவசியம். இந்த வேலையினுடைய ரெஸ்பான்சிபிலிட்டியை பொறுத்தவரையிலே தற்போதைய மற்றும் வருங்கால ஊழியர் தேவைகளை அடையாளம் காணுதல், அறிவிப்புகள் மற்றும் விளம்பரங்களை தயாரித்து வெளியிடுதல், விண்ணப்பதாரர்களை சேகரித்து பரிசீலித்தல், வேலைவாய்ப்பு தேவைகள் மற்றும் விதிமுறைகள் குறித்து விண்ணப்பதாரர்களுக்கு ஆலோசனைகளை வழங்குதல், வேலைவாய்ப்பு வேட்பாளர்களினுடைய விவரங்களை மதிப்பாய்வு செய்தல், நேர்காணல்களுக்கு ஏற்பாடு செய்வதற்கு சாத்தியமான விண்ணப்பதாரர்களை தொடர்பு கொள்ளுதல் மற்றும் இதனுடன் கூடிய கோப்புகளை சேமித்தல், தட்டச்சு செய்தல் மற்றும் பதிவுகளை பராமரித்தல் போன்ற பணிகளை செய்வதல் உட்பட அனைத்து ஹெச்ஆர் ரிலேட்டடான ரெஸ்பான்சிபிலிட்டிஸை நீங்கள் கவனிக்க வேண்டியதாக இருக்கும். இந்த வேலைக்கு வந்து கனடியர்கள் மட்டுமல்லாது கனடியன் ஒர்க் பெர்மிட் இல்லாதவர்கள் கூட அப்ளை பண்ணலாம் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. அப்ளை பண்ணுவதற்கான email address bottle depot three at Gmail dot com, B O T T L E D P O T மூன்று அட் ஜிமெயில் டாட் காம் எனப்படுகின்ற இமெயில் அட்ரஸிற்கு உங்களுடைய சுயவிவர கோப்பையை வருகின்ற இருபத்தி ஆறாம் தேதி, ஐந்தாம் மாதம் இருபத்தி ஆறாம் தேதிக்கு முன்பதாக அனுப்பி வையுங்கள். இதனுடைய டெக்ஸ்ட் வெர்ஷன் வந்து பார்த்தோமாக இருந்தால் நம்முடைய வாட்ஸ்அப் குழுவிலே வெளியாகும். ஸோ நீங்கள் அதில் ஈஸியாக காப்பி பண்ணி எடுக்கக்கூடியதாக இருக்கும் நேர்களே. ஸோ வாட்ஸ்அப் குழுவிலும் இணைந்திருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். கீழே டிஸ்கிரிப்ஷனிலே வாட்ஸ்அப் குழுவிற்கான இணைப்பு இருக்கின்றது. அதே போல முதலாவது கருத்துரையிலும் இருக்கின்றது. ஸோ இணைந்திருங்கள். அதே போல சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த வேலைவாய்ப்பை பொறுத்தவரையிலே ஒரு ஜெனரல் மேனேஜர் ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனிக்கு வேகன்சி ஒன்று இருக்கின்றது. ஸோ அதை அடுத்த வீடியோவில் அதை பார்த்துக்கலாம். அதுவரை சேனலை சப்ஸ்கிரைப் செய்திருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி.